உங்கள் பாரம்பரிய பண்டங்களை ஆலடி பட்டியானுடன் சுவையுங்கள். சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவள்ளூர் மாவட்டங்களில் 60க்கும் மேற்பட்ட கிளைகளுடன்.
ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். தமிழக உற்பத்தியில் உங்கள் Anuj Tiles.
என்னென்னா, இந்த 5 காவலர்கள் அவங்கள வந்து பார்த்திங்கன்னா ஒரு முறையாக இப்போ யாரோ ஒருத்தர் வராங்க காரில், ஒரு விஐபி, அவங்களுக்கோசம் 2 நாளாக வித்தவுட் பர்மிஷனு யாருக்கிட்டேயும் சொல்லலை. ஒவ்வொரு இடத்துல இருந்து எட்டுட்டு போயிட்டு அந்த பையனை அடித்து கொடுமைப்படுத்தி அவன் வாயில் மிளகாத்தூளை போட்டுட்டு, காதுக்குள்ளேயும் மிளகாத்தூள் போட்டுட்டு, உறுப்புலேயும் மிளகாத்தூள்லாம் போட்டு அந்த அளவுக்கு கொடுமை பண்ண காரணம் என்ன? நீதிபதியே சொல்கிறார், இந்த அளவுக்கு ஒரு சைக்கோ கூட பண்ணாத அளவுக்கு 44 இடத்துல காயம் ஏற்படக்கூடிய உடம்பு ஃபுல்லாக அடித்து உடனே சிபிஐக்கு மாற்றணுன்றாங்க. நான் என்ன கேட்குறேன், சிபிஐக்கு மாற்றணுன்றதோட காவல்துறை நீதிபதியே சொல்கிறாரு, நம்ம டிவியில் பார்க்குறப்ப சொல்கிறாரு, அந்த பையனை அடிக்கிறப்போ அடித்த ரத்தக்கரை எல்லாமே தொடச்சிட்டாங்க. இப்போ தொடச்ச இடத்த வந்து சிபிஐ பார்த்து என்ன பண்ண போகிறாங்க?
2 days kept in kept surrounding area. Yes. Beaten him. Yes. And finally is declared dead.
நான் வந்து பணிவன்புடன் நீதிபதியை கேட்குறேன், இதே மதுரை நீதிமன்றத்தில் நிலுவையில் உள்ள கேஸ் எவ்வளோ இருக்குது? இதே மதுரை நீதிமன்ற நிலுவையில் உள்ள கேஸை அப்பாவி மக்கள் எவ்வளோ பேர் வருஷ கணக்கில் நிற்கிறாங்க. காவல்துறை தமிழகம் முழுவதும் சுமார் 61 டிஸ்ட்ரிக்டில் 3லேருந்து 4 லட்சம் தேங்கி இருக்குன்ட்டு சுமார் 800 பக்கம் எல்லாருடைய ஆட்சியில் Lockup டெத்துன்றது இருக்குது. இப்போ இந்த 4 வருஷத்தில் பார்த்திங்கன்னா நம்மளுடைய கணிப்பில் பார்த்தீங்கன்னா 30 நபர்கள் வந்து குள்ள காவல்துறையில் இறந்துருக்காங்க. நீங்கள் ஒரு அஜித்து Lockup டெத்தை பற்றி பேசுகிறீங்க, பல அஜித்துங்க சாகாமல் போலீஸ்கிட்ட அடி வாங்கினேன், பாத்ரூமில் வழிக்கு வந்துட்டேன், கையை உடச்சேன், காலை உடச்சேன், பெண்களும் பல பேர் கற்பழிக்கப்பட்டுக்கிறாங்க. நீங்கள் காம்ப்ரமைஸ்ன்னு சொல்லி ஒரு 10 ரூபாய் வாங்கினா கூட அது நீங்கள் உங்கள் பிள்ளைக்கு செய்கிற துரோகம். இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் சூப்பர்டென்ட் ஆஃப் police கீழே இறங்கி வந்து பஞ்சாயத்து பண்ணுறாரு. Galatta நேயர்களுக்கு சமூக ஆர்வலர் சசிகுமாரின் வணக்கம். இப்போ நம்ம எதை பற்றி பேச போகிறோன்னா, சிவகங்கை மாவட்டத்தில் ஒரு அஜித் என்ற வாலிபரை காவல்துறையில் கஸ்டடி எடுத்து அந்த நபர் வந்து மர்டர் ஆகியிருக்காரு. அந்த சம்மந்தமாக இப்போ வந்து காவல்துறையுடைய அணுகுமுறை எப்படி, அரசாங்கம் எப்படி இதை பார்க்குது, மக்கள் எப்படி பார்க்குறாங்க, அவருக்கு ஏன் அந்த மாதிரி ஆச்சு, எதனால் ஆச்சு என்ற விஷயத்த நம்ம பல்வேறு கோணங்களில் பார்க்கறதுக்கு தான் இந்த விஷயத்தை நம்ம சொல்ல வந்திருக்கோம். இப்போ பெரும்பாலும் பார்த்திங்கன்னா காவல் நிலையம் பார்த்திங்கன்னா இன்றைக்கி வரைக்கும் 100க்கு 80% மக்கள் வந்து புகார் கொடுக்க கூட தெரியாது. இந்த அனுப்புனர் பெறுநர்லாம் போட்டு தெரியாது. காவல்துறையினாலே ஒரு பயம் இருக்கும். அந்த அளவுக்கு காவல்துறையுடைய அணுகுமுறைன்றது மக்கள்கிட்ட தன்னுடைய பிரச்சனையை வந்து சொல்ல வரக்கிட்ட மக்கள்கிட்டயே முறையாக வாங்குறதில்ல. இப்போ என்னதான் ஆன்லைன் கம்ப்ளைண்ட் ஆனாலும் முறையாக விசாரிக்காமல் புகார் கொடுத்தா கூட ஒரு சிஎஸ்ஆர் காப்பின்றது கொடுக்காம இழுத்தடிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. இப்போ நம்ம பார்த்திங்கன்னா இந்த அஜித்ன்ற நபர் வந்து பார்த்திங்கன்னா சாதாரணமான ஒரு 7,000 ரூபாய் 8,000 ரூபாய் செக்யூரிட்டி வேலை பார்க்கக்கூடிய நபர் இவர். இவர் வந்து ஒரு ரொம்ப ஏழ்மையான குடும்பத்தை சேர்ந்தவர் என்பது அவருடைய பணியிலேருந்து நம்மளுக்கு தெரியுது. இப்போ என்ன பிரச்சனைன்னா, இந்த 5 காவலர்கள் அவங்கள வந்து பார்த்திங்கன்னா ஒரு முறையாக இப்போ யாரோ ஒருத்தர் வராங்க காரில், ஒரு விஐபி, அவங்களுக்கோசம் ஒரு அப்பாவி நபர்களோ, அவர் குற்றம் செய்தார் வேலை ஒரு மக்கள், சாமானிய மக்கள் மீது இந்த மாதிரி ஒரு தாக்குதல் என்பது யாராலையும் ஏற்றுக்கொள்ள முடியாது. இப்போ நம்ம பார்த்திங்கன்னா ஒரு விஷயம் நம்ம உன்னிப்பாக காமிக்கணும். ஒரு சம்மந்தப்பட்ட நபர்கிட்டையும் புகார் வாங்கலை. சம்மந்தப்பட்ட ஒரு நபர் வந்து இத்தனை சவரம் காணா போனதுக்கு எந்த ஒரு எவிடன்ஸும் அவங்க கொடுக்கல, கம்ப்ளைண்ட்டும் வாங்கலை. ஆனாலும் அவங்களுக்கு தெரிஞ்ச இன்ஃப்ளூயன்ஸை வச்சு ஒரு அழுத்தம் கொடுத்ததில் மேல் அதிகாரி வந்து ஒரு சிறப்பு படை 5 பேரை அனுப்பிச்சு இந்த தம்பியை வந்து தூக்கியிருக்காங்க. 2 நாளாக வித்தவுட் பர்மிஷனு யாருக்கிட்டையும் சொல்லலை. இப்போ ஒரு கைதியை வந்து அரெஸ்ட் பண்ணோம் இல்லை விசாரணை கூப்பிடணுன்னா கூட 160 CrPC 91Aல கண்டிப்பாக கூப்பிடணும். 160 CrPC காவல்துறை அழைப்பாணை. இது எல்லா பணக்காரங்களுக்கும் கொடுக்குறீங்க, கட்சிக்காரங்க கொடுக்குறீங்க, ஜாதி சங்க தலைவருக்கு கொடுக்குறீங்க. அப்போ சாமானிய மக்களுக்கு இந்த காவல்துறை அழைப்பாணை கொடுக்கறதில்ல. சரி பரவாயில்ல, ரோட்டில் வந்து ஒரு கார்பரேஷன் வண்டியில் சாமானிய ஏழை மக்களை ஒரு நாயை போல் காவல்துறை வந்து வான்ட்டு கூட்டுன்னு போயிடுறீங்க. இது சாமானியமாக நடக்குது. நைட்டில் சரி பகலில் சரி காவல்துறையை இங்கே வான்ட்டு கூப்பிடுவாங்க. காவல்துறை விசாரிக்கணுன்னா கூட முறையாக ஒரு காவல்துறை அழைப்பாணை கொடுக்கணும். இது சட்டம் சொல்லுது. ஆனால் இப்போ பணக்காரர்களுக்கு ஒரு சட்டம், ஏழைக்கு ஒரு சட்டமாக இருக்குது. அது எல்லா அரசாங்கமுமே இப்படி தான் இருக்குது. ஏதோ திமுக ஆட்சியில் வண்டி இப்படி, அண்ணா திமுக ஆட்சியில் வண்டி இப்படி கிடையாது. கடந்த காலம் நம்ம எடுத்துட்டாலே எல்லாருடைய ஆட்சியில் Lockup டெத்துன்றது இருக்குது. இப்போ இந்த 4 வருஷத்தில் பார்த்திங்கன்னா நம்மளுடைய கணிப்பில் பார்த்தீங்கன்னா 30 நபர்கள் வந்து குள்ள காவல்துறையில் இறந்துருக்காங்க. இப்போ நிறைய பேரை வந்து இதேமாரி தான் ஃபிக்ஸில் இறந்துட்டாங்க, காவல்துறை அடிக்கிறப்ப இறந்துட்டாங்க, மயக்கம் வந்துச்சு, ஹார்ட் அட்டாக் வந்துச்சுன்ட்டு யாரும் கேப்பார் மேப்பார் இல்லாமல் அந்த எஃப்ஐஆரை க்ளோஸ் பண்ணிவிட்டு சம்மந்தப்பட்ட நபரை வந்து பயமுறுத்துறது இல்லை அவங்களுக்கு எதனா மறைமுக செட்டில்மெண்ட்டுன்றது பண்ணிடுறாங்க. இப்போ இந்த விஷயம் கூட இந்த அளவுக்கு பூதாகாரமாக வெடித்த காரணம் பத்திரிகைக்காரங்க பண்ண, நண்பர்கள் பண்ண விஷயந்தான். ஏழ்மையான குடும்பத்துக்கோசம் ஒட்டுமொத்த பத்திரிகைக்காரங்க, யூடியூப் சேனலு எல்லாமே இதில் தலையிட்டு தைரியமாக டெலிகாஸ்ட் பண்ணி இந்த விஷயத்தை இவ்வளோ தூரம் கொண்டு வந்திருக்காங்க. இதுக்கு வந்து நம்ம ஹேண்ட்ஸ் ஆஃப் பண்ணணும் எல்லா பத்திரிகைக்காரங்களுக்கும். முன்னாடி பார்த்திங்கன்னா சம்மந்தப்பட்ட இடத்துல நிறைய கட்சிக்காரங்க வந்தோம். ஹைலைட்டாக சொல்லக்கூடிய கட்சிக்காரங்க இது வரைக்கும் திராவிட மாடல் சொல்லக்கூடிய இந்த கட்சியில் கூட்டணியில் இருக்கிற கம்யூனிஸ்ட் இயக்கமோ இல்லை விடுதலை சிறுத்தையோ இல்லை மற்ற அமைப்புகளோ பார்த்திங்கன்னா முஸ்லீம் அமைப்பு எந்த ஒரு அமைப்புமே நேரடியாக வந்து குரல் கொடுக்கல. களத்தில் வந்து நம்ம டிவியில் பார்க்குறோம். இதையெல்லாம் விட மனித உரிமை ஆணையம் வந்து இது வரைக்கும் வரல. காலையில் வரைக்கும் நான் பார்க்குறேன். ஒரு ஹியூமன் வைலன்ஸ் இருக்கிறப்போ கண்டிப்பாக மனித உரிமை ஆணையம் அங்கே முன்னே நிற்கணும். அதுதான் ஹியூமன் ரைட்ஸுன்றது இருக்குது. ஆனால் ஹியூமன் ரைட்ஸு வரல. அதே போல் மதுரை நீதிமன்றம் வந்து நீதிபதி ஒருத்தர் வந்து இதை எடுத்து நேரடியாக வந்து பண்ணியிருக்காங்க. உடனே சிபிஐக்கு மாற்றணுன்றாங்க. நான் என்ன கேட்குறேன், சிபிஐக்கு மாற்றணுன்றதோட காவல்துறை நீதிபதியே சொல்கிறாரு, நம்ம டிவியில் பார்க்குறப்ப சொல்கிறாரு, அந்த பையனை அடிக்கிறப்போ அடித்த ரத்தக்கரை எல்லாமே தொடச்சிட்டாங்க. இப்போ தொடச்ச இடத்த வந்து சிபிஐ பார்த்து என்ன பண்ண போகிறாங்க? அப்போ எவிடன்ஸ் எல்லாமே ஸ்டேட் கவர்மெண்ட் போலீஸால் அதிகாரிகளை காப்பாற்றணும்னு சொல்லி எல்லாத்தையும் எடுத்துடுறாங்க. நாங்கள் நம்ம சொல்ல வர்றது என்னென்னா, எல்லா எவிடன்ஸும் அழிச்சிட்டோடனே அந்த ஒஞ்சி போன தூள் பைப்பை பொறுக்கிறதுக்காக சிபிஐ இங்கே வராங்க. அதுதாங்க இப்போ நம்ம என்ன சொல்கிறோன்னா, ஒரு சாமானிய ஏழை உயிர் மேலே அக்கறை இருக்குன்னா நான் வந்து பணிவன்புடன் நீதிபதியை கேட்குறேன். இதே மதுரை நீதிமன்றத்தில் நிலுவையில் உள்ள கேஸ் எவ்வளோ இருக்குது? இதே மதுரை நீதிமன்றம் நிலுவையில் உள்ள கேஸை அப்பாவி மக்கள் எவ்வளோ பேர் வருஷக்கணக்கில் நிற்கிறாங்க. மதுரை நீதிமன்றம் பொறுத்த வரைக்கும் தானாக முன் வந்து எடுக்கிறாங்க வழக்கை. அப்போ ஒருத்தர் இறந்த பின்பு தான் எடுக்கிறீங்க. ஒரு வந்து ப்ரேயரில் சொல்லணும், ஒரு சாமானிய நீதிபதி வரணுன்னா ஒரு ரிட்டு ஃபைல் பண்ணோம், ஒரு வந்து தனிப்பட்ட பொதுநல வழக்கு பண்ண போனோம்னா அது ஈஸியாக இல்லை. ஒரு வக்கீலை நாடி அதில் ப்ரேயரில் சொல்லணும், இதை வைக்கணும் அதை வைக்கணும்னு சொல்லி பண்ணுறாங்க. ஸோ இப்போ மதுரை நீதிமன்றத்தில் நீதிபதி ஐயாவை கேட்குறேன், உங்கள் நீதிமன்றத்தில் நீதிபதிகள் பார்த்து கொண்டுக்கிற கேஸு 15 வருஷத்தை தாண்டியும் இன்னும் நீதி கிடைக்காம பல வழக்குகள் இருக்குது, அதுவும் இருக்குது. அப்போ நீங்கள் போயிட்டு காவல்துறை டிஜிபிக்கு எஃப்ஐஆர் போட்டு சாட்சிட்டு போடாத கேஸு 3லேருந்து 4 லட்சம் வரைக்கும் நம்மக்கிட்ட இருக்குது. இப்போ இதை எத்தனையுமே நம்ம கமிஷனில் கொடுக்குறப்போ கமிஷனர் வந்து உச்சக்கட்ட கோவத்துக்கு போயிட்டு, ஏன் வேலை பார்க்கல நீ சொல்லுவியா, நீ என்ன வேலை பார்க்குற அப்படி சொல்லிவிட்டு, why are you allowing these kind of people inside my காம்பவுண்டுன்னு 10 SI ladies 2 ஒரு ஜென்ஸு லேடிஸோட அவமானப்படுத்துகிறாரு. சுற்றி கேமரா இருக்குது, என்னுடைய ராஜ்யம் என்னுடைய சாம்ராஜ்யம், இதுக்குள்ளே வரேன்னா கமிஷனர் வந்து இன்றைக்கி கமிஷனர் நாளைக்கு ரிட்டையர்ட் ஆனால் என்ட்ரி பாஸ் போட்டுட்டு தான் உள்ளே போகணும். எந்த ஒரு காவல்துறை அதிகாரியும் நாளைக்கு ரிட்டையர்ட் ஆகிட்டா அதே ஸ்டேஷனுக்கு போனால் மரியாதை இருக்காது. அது உங்களுக்கு தெரியும். சாமானிய மக்கள் கூட உங்களை தலை வணங்கி சார் வணக்கம் சார்ன்ட்டு ஒரு மரியாதை கொடுத்துருவான். அப்போ வந்து நீங்கள் வந்து உங்கள் அலுவலகத்துக்கு வரப்போ நீங்கள் பொதுமக்கள் கமிஷனரே இப்படி பேசுகிறப்போ நீங்கள் எப்படி கடைக்கோடியில் இருக்கிற ஒரு ஏட்டையாவோ எஸ்ஐயவோ ஏசி இன்ஸ்பெக்டரை வந்து நீங்கள் இப்படி தான் நடக்கணுன்ட்டு உங்களுடைய பாதிக்கப்பட்டவன் நானே இருக்கேன். அப்போ நான் ஒரு ரிட்டு உங்கள் மேலே போடணுன்னா கூட இப்போ வழக்கறிஞர்கள் போடலை. அதாவது என்னுடைய தனிப்பட்ட குடும்ப பிரச்சனை காரணமான கமிஷனரை போய் பார்க்கல, இல்லை என்ன பக்கத்து வீட்டுக்காரன் ஆச்சுன்னா எதிர் வீட்டுக்காரன் ஆச்சுன்னா பண்ணல. நான் சொன்னது காவல்துறை தமிழகம் முழுவதும் சுமார் 61 டிஸ்ட்ரிக்டில் 3லேருந்து 4 லட்சம் வழக்குகள் தேங்கி இருக்கின்று சுமார் 800 பக்கம் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்து தகவல் அறியும் உரிமை சட்டம் மூலம் இந்த எல்லா பதிலையும் நான் எடுத்து காவல்துறைக்கு டிஜிபி சாருக்கு ஒன்று கொடுத்துட்டு சென்னை கமிஷனர் அவருடைய கண்ட்ரோலில் 12 மாவட்டம் இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு எஃப்ஐஆர் போட்டு சாட்சிட்டு போடாமல் நீதிமன்றத்துக்கு போகாத கேஸு 3லேருந்து 4 லட்சத்துக்கு மேலே வருதுன்ற தகவலை கொடுக்குறப்போ அது ஏன் உங்களால் ஜீர்ணிக்க முடியல, வெறுப்பான பேச்சு எல்லாம் பண்ணிங்க. உடனே நான் என்ன பண்ணேன், இதை வந்து தேசிய மனித உரிமை ஆணையத்தில் நான் ஃபைல் பண்ணேன். இந்த கேஸு 10/6/2024 அப்போ நான் ஃபைல் பண்ணேன். இந்த கேஸ் நம்பர் பார்த்திங்கன்னா 503/22 2025 இன்றைக்கி வந்திருக்கு. இதில் 4 வாரத்துக்குள்ளே எந்த ஃபைலை உங்கள் டேபிளில் நான் வச்சேனோ அதே ஃபைலை எத்தனை நீங்கள் நீதிமன்றத்துக்கு போகிற அளவுக்கு தேசிய நேஷ்னல் ஹியூமன் ரைட்ஸ் பார்த்தீங்கன்னா நீதிமன்றத்தில் தாக்கல் பண்ணி நீதிமன்றத்துலேருந்து இப்போ கமிஷனரை கூப்பிட்றாங்க. அப்போ சாமானிய சசிகுமார் வந்து உங்கள்கிட்ட கொடுக்குறப்போ உங்களுக்கு ஒரு ஆணவம் வருது. கமிஷனருக்கே அப்படி தான் இருக்குது, டிஜிபி சார் ஆஃபீஸ்லேயும் அப்படி தான் பண்ணுறீங்க. அப்போ கடைக்கோடியில் இருக்கிற ஒரு ஏட்டையாவை வந்து எஸ்ஏ வந்து ஏசியை வந்து அறிவுரை சொல்கிறதுக்கு உங்களுக்கு என்ன எந்த அளவுக்கு தகுதியாக இருக்குன்றது புரியல. இன்றைக்கி காவல்துறையில் பார்த்திங்கன்னா நிறைய பேர் குடிப்பழக்கத்துக்கு அடிமையிட்டாங்க. தன்னுடைய சொந்த பிரச்சனைக்கோசம் பணிக்கு வரப்போ ஒரு வெறுப்புத்தனமான வந்து வரப்போ அந்த லாக்கப்பில் இருக்கவனா சரி, அந்த நேரத்தில் கேஸுக்குன்னு வரக்கூடிய மக்கள் மேலே முழுமையான ஒரு காழ்ப்புணர்ச்சியில் எத்தங்கவுத்தன்னு போட்டு அடிக்கிறாங்க. அப்போ இதை தான் நம்ம சொல்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ராகும் பகலும் கஷ்டப்பட்டு தகவல் அறியும் உரிமை சட்டம் மூலம் இந்த 2 புக்கு நிறையா இவ்வளோ கேஸை அரசாங்கத்தில் இருக்குன்றத 2 புக்கு நிறைய இருக்குது. இந்த சாட்ஷீட்டுங்க பார்த்தீங்கன்னா எஃப்ஐஆர் போட்டு சாட்ஷீட்டு போடாமல் இவ்வளோ கேஸுங்க தமிழகம் முழுவதும் இருக்குன்னு நான் எடுத்துக்கிறேன். நீங்கள் ஒரு அஜித்து Lockup டெத்தை பற்றி பேசுகிறீங்க. பல அஜித்துங்க சாகாமல் போலீஸ்கிட்ட அடி வாங்கின்னு பாத்ரூமில் வழிக்கு வந்துட்டேன், கையை உடச்சேன், காலை உடச்சேன், திருந்தி வாழக்கூடிய ரவுடிங்களையும் வீட்டில் போயிட்டு விசாரணைன்ற பேரில் இட்டுன்னு போய் அடி அடி ஆச்சு. அதாவது ஆட்சியாளர்களுக்கு என்றைக்கெல்லாம் பிரச்சனை இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு சுவாதின்ற பொண்ணு நுங்கம்பாக்கம் ரயில்வேல யாரோ ஒருத்தன் பண்ணான், அன்றைக்கி 900 பேரை அரெஸ்ட் பண்ணாங்க தமிழகம் முழுவதும். அப்போது ஒருத்தன் அரெஸ்ட் பண்ணால் அவனை எவிடன்ஸோட ப்ரூவ் பண்ணணுன்றத எந்த ஒரு நிகழ்வுக்குமே சம்மந்தப்பட்ட நிகழ்வு நிகழ்வுனோடனே பரபரன்னு ஒரு மீடியாவில் வரப்போ இவங்க என்ன பண்ணுறாங்க, ஆட்சியாளர்கள் தங்களை காப்பாற்றிக்க சட்டம் ஒழுங்கு நல்லா இருக்கும் அப்படி காமிக்கிறதுக்கு ஊரில் இருக்கிற ரவுடி பையனெல்லாம் தூங்கி நிற்கிறவனெல்லாம் எழுப்பி திருந்தி நிற்கிறவனெல்லாம் எழுப்புறப்போ அவனுக்கு ஒரு மன உளைச்சல் ஆகும். நம்ம திருந்தி வாழ்கிறப்பே இருப்பேன்றப்போ அவன் திருப்பி பழைய நிலைமைக்கு போய் திருப்பி அஃபென்ஸ் பண்ணுறான். காவல்துறையுடைய பணியில் மெத்தனம் காட்டினதால தான் இன்றைக்கி ஒரு அஜித்தை பார்க்குறோம். கடந்தது பார்த்திங்கன்னா நான் சொன்ன மாதிரி 30 அஜித்துக்குள்ளே இருப்போம். பெண்களும் பல பேர் கற்பழிக்கப்பட்டுக்கிறாங்க. காவல்துறையில் பார்த்தீங்கன்னா லாக்கப்பில் வந்து கடந்த கால இதெல்லாம் ஹிஸ்ட்ரிலாம் எடுத்துட்டிங்கன்னா பெண்களும் கற்பழிக்கப்பட்டாங்க. இப்போ 5 பேர் சேர்ந்து ஒரு நபர் திருன்னா திருல்ல அது வேறு விஷயம். ஆனால் 2 நாள் முறையாக குற்றப்பத்திரிக்கை கூட தாக்கல் பண்ணாமல் ஒவ்வொரு இடத்துல இருந்து எட்டுட்டு போயிட்டு அந்த பையனை அடித்து கொடுமைப்படுத்தி அவன் வாயில் மிளகாத்தூளை போட்டுட்டு காதுக்குள்ளேயும் மிளகாத்தூள் போட்டுட்டு அவனுடைய உறுப்புலேயும் மிளகாத்தூள்லாம் போட்டு அந்த அளவுக்கு கொடுமை பண்ண காரணம் என்ன? அதாவது காவல்துறையை யாருமே கேட்க முடியாதா? இப்போ இன்னைக்கு கூட நம்ம டிவியில் பார்க்குறோம், அந்த காவல்துறை குடும்பத்தை சார்ந்தவங்க காவல்துறை மேலதிகாரி சொல்லி தான் செஞ்சாங்கன்னா மேலதிகாரி எது சொன்னாலும் செஞ்சிருவாங்களா? ஒரு நபரை இட்டுன்னு போய் அடிடான்னா கூட அது அடித்தா விளைவு நம்ம தான் போவோம், இவர் செத்துட்டா நம்ம தான் கொலை வழக்கில் போவோன்ட்டு இந்த 5 அதிகாரிகளுக்கு தெரியாதா? உனக்கு இருக்கிற குடும்பம் தான் அவனுக்கு இருக்குது, உனக்கு இருக்கிற புள்ளைக்குட்டி தான் அவனுக்கு இருக்குது. 5 பேர் சேர்ந்து ஒருத்தர் அடிச்சிங்க, அவனுடைய சாவுக்கு ஒரு நீதி வேணும்னா அந்த வழியை நீங்கள் அனுபவிச்சா தானே தெரியும். அந்த மன உளைச்சல் 2 நாள் ஒரு தனி நபர் 5 பேர் மாற்றி மாற்றி அடிக்கிறீங்க, கையில் கிடைக்கிறதெல்லாம் எடுத்து கொடூரமாக தடிக்கிறேன். நீதிபதியே சொல்கிறாரு, இந்த அளவுக்கு ஒரு சைக்கோ கூட பண்ணாத அளவுக்கு 44 இடத்துல காயம் ஏற்படக்கூடிய உடம்பு ஃபுல்லாக அடித்து ரணமாக்குறாங்க. இப்போ நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிறாமா ஸ்ரீலங்காவில் இருக்கிறாமான்ற மாதிரி ஆயிடுச்சு. ஏதோ ஒரு மீனவரை சாவச்சா இங்கேருந்து குரல் கொடுக்குறோம். ஆனால் உள்நாட்டிலே மக்களை, சொந்த மக்களை ஒரு உடம்புல ஒரு சொட்டு துணி இல்லாமல் எல்லா இடத்துலையும் காயப்படுற அளவுக்கு அடிச்சிருக்காங்கன்னா இந்த மனநிலை காவல்துறைக்கு எப்படி இருக்குன்றது தான் பதிவு. ஏன்னா அதே சமயத்தில் இன்னொன்று பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி அவங்க குடும்பம் வந்து நிற்குதுல. நான் ஒன்றே ஒன்று கேட்குறேன், காவல்துறையில் உள்ள தமிழகம் முழுவதற்க எல்லா காவல்துறையில் உள்ள காவலர்களை கேட்குறேன், நீங்கள் போடுற பொய் கேஸ் மூலம் பல பேர் புழல் சிறையில், வேலூர் சிறையில், கடலூர் சிறை, மதுரை சிறையில் அவன் குடும்பம் எவ்வளோ தத்தளிக்குது. அவங்க வீட்டுக்கு அவங்க அப்பா இல்லாமல் அம்மா இல்லாமல் பொய் வழக்கு போடுறது எத்தனை பேர் ஜெயில் வாசல்லையும் கோர்ட்டு வாசல்லையும் இருக்கிறாங்க. இன்றைக்கி 2 நாள் கஸ்டடி நீதிமன்றத்து மூலம் மதுரை ஜெயிலில் அனுப்பிச்சதுக்கு நீங்கள் அந்த காவல் நிலையத்தில் வந்து உண்ணாவிரதம் இருக்கிறீங்க. பாதிக்கப்படாமையே பல பேர் மீது காவலர்கள் பொய் வழக்கை போட்டு அவன் அவன் குடும்பம் போயிட்டு ரெடியில் பல சிறைச்சாலை வாசலில் இருக்கிறாங்களே, அவங்களுக்கு நீங்கள் என்ன பதில் சொல்ல போகிறீங்க என்பது தான் இந்த பதிவு. அஜித்குமார் அவங்க அம்மா வந்து அழுகுறதை பார்த்தாலே நம்மளுக்கெல்லாம் வந்து அது கண் கலங்கும், கேட்கறதுக்கு யாருமே இல்லை. ஒரு தகப்பன்னு ஒருத்தன் இருந்தால் கேட்பான், இல்லை பணம் இருக்கணும், பணம் ஆள் பலம் இருக்கணும், இல்லை பண பலம் இருக்கணும். ரெண்டுமே இல்லைன்னா ஒரு மனிதனை கூட்டுன்னு போயிட்டு அடி அடி அடித்து 2 நாள் ஒரு நீதியே கிடைக்காம போச்சு. இப்போ கூட நான் தனிப்பட்ட முறையில் அந்த அஜித்குமாருடைய அம்மாவுக்கும் தம்பிக்கும் இந்த Galatta மீடியா வாயில சொல்லிக்கிறது என்னென்னா, நீங்கள் காம்ப்ரமைஸ்ன்னு சொல்லி ஒரு 10 ரூபாய் வாங்கினா கூட அது நீங்கள் உங்கள் பிள்ளைக்கு செய்கிற துரோகம். அதேமாரி வேலை வாய்ப்புன்னு அரசாங்கம் உருவாக்கி கொடுத்தாலும் தண்டனை கிடைக்கிற வரைக்கும் நீங்கள் எதுவுமே பணமும் வாங்கக்கூடாது, வேலையும் வாங்கக்கூடாது. தண்டனை கிடைச்சி முடித்தவொடனே நீங்கள் அதை வாங்கினீங்கன்னா உங்கள் பையனுக்கு ஆத்மா சாந்தி அடையும். இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் சூப்பரண்டா police கீழே இறங்கி வந்து பஞ்சாயத்து பண்ணுறாரு.
பெரிய பெரிய அதிகாரிங்க இதை காம்ப்ரமைஸ்னால் இதை மூடி மறைக்கணும், காவல்துறை எவிடன்ஸை தேடி போய் தான் நம்ம பார்த்துருப்போமோ இப்போ நான் எல்லாம் கொண்டு போயிட்டு. ஆனால் காவல்துறையே எவிடன்ஸ் அழித்து இங்கே ஒரு குற்றவாளியாக ஆகுறப்போ தமிழகமே தலைகீழ மாறினதா பொதுமக்கள் நினைக்கிறாங்க. இந்த எல்லா எவிடன்ஸை அழிச்சிட்டு இதுக்கப்புறம் சிபிஐ வந்து என்ன பண்ண போகிறாங்க? ஒரு மனுஷங்கிட்ட பணம் இல்லைன்னா அவன் வந்து கஸ்டடி இருக்கிறான். ஒரு ஏழை வந்து காவல்துறையால் கூட்டுன்னு போயிட்டான்னா இருக்கிற எல்லா பொய் வழக்கும் போடுறது. அதேமாதிரி கஸ்டடின்ற பேரில் டியூட்டிக்கு வரவன்லேருந்து டியூட்டியை முடிச்சுட்டு போகிற வரைக்கும் எல்லாரும் எட்டி ஒதிக்கிறதும் அடிக்கிறதும் அவங்களுடைய வன்மத்தை கேட்குறதுக்கு யாருமே இல்லை. ஆக்சுவலாக உயர் நீதிமன்றம் இப்போ கூட சொல்லியிருக்கு, காவல்துறையில் சிசிடிவி ஃபுட்டேஜ் ஒரு வருஷம் இருக்கணுன்ட்டு. இப்போ இந்த அஜித்குமாரை அதுக்கோசம்தான் வந்து ஸ்டேஷனில் அடிக்காமல் வெளியே எட்டுன்னு போய் அடிக்கிறாங்க. அப்போ இந்த மாதிரி ஒரு திட்டமிட்டு ஒரு கொலை செய்யும் நோக்கத்தோடவே அவனை அந்த அஜித்குமார் என்றவரை வந்து வெளியே கொண்டுன்னு போய் அடித்து, அதுவும் பல பேர் அந்த சுற்றி இருக்கிறவங்க அந்த கோயிலாண்ட இருக்கிறவங்கெல்லாம் கேட்டோம், எல்லாரும் உங்கள் வேலையை பாருங்கன்ட்டு மிரட்டி அமிச்சு ஒரு உயிர் பறி போயிருக்கு. இதுக்கு காவல்துறை தலைவர் மட்டுமல்ல ஆட்சியாளர்களும் பொறுப்புன்னு சொல்லி இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சிவகங்கையில் நடந்த இந்த Lockup டெத்துடைய மேட்ரு 2 மாதத்தில் எஃப்ஐஆர் போட்டு சாட்சிட்டு போடணும். இது 6 மாதத்துக்குள்ளே இதுக்கான நீதி கிடைக்கணும் அப்படின்ற ஒரு விஷயந்தான். இதே மாதிரி இப்போ நம்ம 2 புக்கு வச்சுருக்கோம்ல, இதே மாதிரி இந்த ஃபைலில் அது வரக்கூடாது. பெண்டிங் கேஸாக இதுவும் போயிட்டு, ஏன்னா ஜனங்க சீக்கிரம் மறந்துடுவாங்க, காயங்களை மறந்துடுவாங்க, காம்ப்ரமைஸில் எதனா கொடுத்தா மறந்துடுவாங்க. அந்த மாதிரி இல்லாமல் 2 மாதத்தில் எஃப்ஐஆரை போட்டு சாட்சிட்டு போட்டு நீதிமன்றத்தில் முறையாக போட்டு 6 மாதத்துக்குள்ளே இந்த கேஸை முடித்து சம்மந்தப்பட்ட நபர்கள் மீது நடவடிக்கை எடுத்து பாதிக்கப்பட்ட நபர்களுக்கு உரிய நீதி வழங்கணும்னு சமூக எண்ணத்தோட இந்த பதிவை போடுறோம். நன்றி, வணக்கம்.
உங்கள் பாரம்பரிய பண்டங்களை ஆலடி பட்டியானுடன் சுவையுங்கள். சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவள்ளூர் மாவட்டங்களில் 60க்கும் மேற்பட்ட கிளைகளுடன்.
ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். தமிழக உற்பத்தியில் உங்கள் Anuj Tiles.